வங்கதேசத்தில் மாணவர்கள் போராட்டம் உச்சத்தை அடைந்துள்ள நிலையில் அந்நாட்டு பிரதமர் sheikh hasina நாட்டை விட்டே தப்பியோடியுள்ளார். அவர் இந்தியாவுக்கு வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் வங்கதேசத்தில் ராணுவ ஆட்சி அமைந்துள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வங்கதேச விடுதலை போராட்டத்தில் உயிரிழந்த படை வீரர்களின் குடும்பத்தினருக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்குவதாக அறிவிப்பு வெளியானது. இந்த அறிவிப்பானது மாணவர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதற்கு எதிராக கடந்த ஜூலை மாதம் மாணவர்கள் போராட்டம் நடத்திய போது போலீசாரின் தாக்குதலில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் போராட்டக்காரர்களை கொன்றதற்கு நீதி கேட்டு நேற்று பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் வங்கதேச தலைநகர் டாக்காவின் மத்திய சதுக்கத்தில் குவியத் தொடங்கினர். இதனைத் தொடர்ந்து பிரதமர் sheikh hasina பதவி விலக வேண்டும் என்ற குரல் வலுவடைந்தது. வங்கதேச ராணுவ அதிகாரிகள் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வருவது தொடர்பாக ஆலோசனை நடத்தி sheikh hasina ராஜினாமா செய்ய வேண்டும் என அறிவுறுத்தினர். இந்த நிலையில் sheikh hasina பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வங்கதேசத்திலிருந்து தப்பிச் சென்றதாக தகவல்கள் வெளியானது. வங்கதேசத்தில் இருந்து பிரதமர் வெளியேறியதை ராணுவம் உறுதி செய்தது. அவர் இந்தியாவில் தஞ்சமடைய உள்ளதாக பேச்சு இருந்த நிலையில் திரிபுரா மாநிலம் அகர்தலாவுக்கு வந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வங்கதேசத்தில் ராணுவ ஆட்சி அமலுக்கு வருவதாக ராணுவ தளபதி வகார் சமான் தெரிவித்துள்ளார். மேலும் நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவரப்படும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் வங்கதேசம் இந்திய எல்லையில் பாதுகாப்பும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. sheikh hasina நாட்டை விட்டு வெளியேறிய நிலையில் வங்கதேசத்தில் உள்ள அவரது வீட்டை போராட்டக்காரர்கள் சூறையாடியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil Newsuடன் இணைந்திருங்கள்.